செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூரில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி நடைபெற்ற மாநில அளவிலான கபடி போட்டிகள் சாம்பியன்ஷிப் பட்டத்தை தட்டிச் சென்ற கரூர் அணிக்கு கோப்பையை வழங்கிய அமைச்சர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி மாநில அளவிலான கபடி போட்டிகள் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற்றன. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக மற்றும் பிருந்தாவன் கல்வி நிறுவனங்கள் சார்பில் ஓசூர் தளி சாலையில் உள்ள விளையாட்டரங்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து முப்பத்தி எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த கபடி வீரர் வீராங்கனைகள், நாற்பது ஆண்கள் அணிகள் மற்றும் நான்கு பெண்கள் அணிகள் என நாற்பத்தி நான்கு அணிகள் பங்கேற்று விளையாடினர். நிறைவு நாளான இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் கரூர் மற்றும் சென்னை அணிகள் மோதின. அதேபோல பெண்கள் பிரிவில் கரூரைச் சேர்ந்த சேரன் அணியும் அரியலூரைச் சேர்ந்த எதிர்நீச்சல் அணியும் மோதின. இறுதிப் போட்டிகளை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்குத்துறை அமைச்சர் சக்கரபாணி துவக்கி வைத்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த கபடி போட்டிகளில் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் மிகுந்த உற்சாகத்துடன் விளையாடினர். இதில் ஆண்கள் பிரிவில் விளையாடிய சென்னை அணியை இருபத்தி இரண்டுக்கு இருபது என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் கரூர் அணி வெற்றி பெற்று சாம்பியன்ஷிப் பட்டத்தை தட்டிச் சென்றது. இதேபோல பெண்கள் பிரிவில் கரூரைச் சேர்ந்த சேரன் அணி அரியலூர் எதிர்நீச்சல் அணியை இருபத்தி ஒன்பதுக்கு இருபத்தி எட்டு என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆண்கள் பிரிவில் மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற கரூர் அணிக்கு அதற்கான கோப்பை மற்றும் ரொக்கப்பணம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசுத் தொகையை அமைச்சர் வழங்கினார். இரண்டாம் இடத்தை பெற்ற சென்னை அணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணமும் கோப்பையும் பரிசாக வழங்கப்பட்டன. இதேபோல பெண்கள் பிரிவில் முதல் மற்றும் இரண்டாம் பரிசாக தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் கோப்பையும் அமைச்சர் வழங்கினார்.
இம்முறை
ಸೊ ಯಾರ್ದಾದ್ರು A T M card I C I C
செலுத்துகின்றார்கள். இதுவரை எந்த ஒரு செயல்முறை பார்க்கின்றார். கரூர் அணியினுடைய சிறப்பு வீரர் சிறப்பு.
இந்த ஆண்டின் சாம்பியன் எழுபத்தி இரண்டாவது பெற்றவர்கள் கரூர் மாவட்ட அணி என்பதை மகிழ்வோடு சக்கரபாணி அவர்களுக்கு எங்களது தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி சார்பாக மீண்டும் ஒரு முறை கொஞ்சம் மறைக்காதீங்க, எல்லாமே நின்னுக்குன்னு கேட்டா எனக்கு லட்சம் ரொக்க பரிசு மற்றும் கோப்பை சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. பணத்தை வாங்கி சென்னை மாவட்ட அணிக்கு வழங்கப்பட்டுள்ளது கோப்பை மற்றும்
ஆண் பெண்.
பாப்பா கேப்டன் சேரன் கரூர்.